இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்கள் மற்றும் அவர்களின் படகுகளை விடுவிக்குமாறு வலியுறுத்தி தமிழக முதல்வர் ஓ. பன்னீர்செல்வம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள 51 தமிழக மீனவர்கள் மற்றும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 114 மீன்பிடி படகுகளை விடுவிப்பதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என இந்திய பிரதமரை முதலமைச்சர் பன்னீர்செல்வம் கடிதம் மூலம் வலியுறுத்தியுள்ளதாக தி ஹிந்து செய்தி வெளியிட்டுள்ளது. தமிழக மீனவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட படகுகளை அரசு உடைமையாக்குவதற்கு இலங்கை அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக கடற்றொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர மற்றும் வடமாகாண கடற்றொழில் அமைச்சர் ஆகியோரை மேற்கோள் காட்டி தமிழக முதல்வர் பிரதமர் நரேந்திர மோடிக்கு அனுப்பிய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழக மீனவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட படகுகளை விடுவிப்பதில் இலங்கை அரசு தாமதம் செய்வதால் மீனவர்களின் வாழ்வாதாரம் மற்றும் குடும்பங்கள் பாதிக்கப்படுவதாகவும் தமிழக முதல்வர் பன்னீர்செல்வம் சுட்டிக்காட்டியுள்ளார். மறைந்த தமிழக முதல்வர் ஜெயலலிதா ஜெயராமும் தமிழக மீனவர்களின் விடுதலை குறித்து கவனம் செலுத்துமாறு இந்திய பிரதமருக்கு பல்வேறு சந்தர்ப்பங்களில் கடிதம் மூலம் வலியுறுத்தி வந்தமை குறிப்பிடத்தக்கது.